Hi guys, so இன்னைக்கு ஒரு அருமையான வீடியோ ஒன்று இருக்கு.
Hi guys,
அது என்ன வீடியோனா 500 ரூபாய்க்கு
biryani.
என்ன இது?
ஸோ இந்த பிரியாணி வந்து வேற எங்கேயும் இல்லை, கொழும்பு, அது பார்த்தீங்கன்னா கொட்டைனா சரௌண்டிங்ஸை தான் நீங்க சாப்பிட போறோம். ஸோ என்னடா vlog பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா,
இவ்வளவு நாள் என்னன்னு சொன்னா நாங்க சாப்பிடுறது தான் உங்களுக்கு வீடியோவை போட்டோம். ஏன் நம்ம சாப்பாடை போயிட்டு வாங்குறத ஒரு vlog மாதிரியும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சின்ன ஐடியா. அதாவது ஏற்கனவே நாங்க vlog ஒன்று போட்டிருந்தோம், அப்படியே அரைகுறையா தான் இருந்திருக்கும். ஸோ இது கொஞ்சம் அந்த கொஞ்சம் ஸ்பெஷலா இந்த மாதிரி டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணலாம்னு இருக்கோம். எல்லாம் உங்க ஆதரவை நம்பிதான்.
வாங்க பிரியாணி வாங்க போக போறோம்.
ஓ
ஸோ அதை ஃபுல் vlog-ஆக உங்களுக்கு காட்டுறோம், அது வாங்கிட்டு வந்து எப்படி சாப்பிடுறதுலேருந்து.
ஆமா,
ஸோ வாங்க வீடியோக்குள்ள அப்ப ரோட்டுக்கு போவோம்.
ரோட்டுக்கு போகலாம்.
காய்ஸ், நாங்கள் வந்து இப்போ ரோட்டுக்கு இறங்கிட்டோம், பிரியாணி வாங்கி தான் போய் கொண்டு இருக்கோம்.
ஆமா,
நாங்கள் நிறைய ஃபுட் வந்து இப்போ பிரியாணி, பாஸ்மதி ரைஸ் எல்லாமே vlog பண்ணியிருக்கோம். இந்த 500 பிரியாணிங்க போக ஒரு மிகப்பெரிய எக்ஸைட்மெண்ட் ஒன்று இருக்குது
அதுவும் இல்லாம நிறைய இன்கிரீடியன்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்றானுங்க.
இருக்கு அப்படின்ற சொல்லி தான் பார்க்குறோம். ஸோ ஒரு வீடியோ மூலமாக தான் போகிறோம். அது என்ன வீடியோன்னு தெரியல, நாங்களும் சும்மா பார்த்துட்டு போய் கொண்டு இருக்கோம். அது என்ன மாதிரின்னு ஒரு ஹானஸ்டான ரிவ்யூ நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம்.
அது உண்மைதான். ம் ம் ஆமா.
என்ன மாதிரி டேஸ்ட்ல இருக்கு, என்ன மாதிரி பெவரேஜஸ் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு ஹானஸ்டான ரிவ்யூ உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
ம்
ஓ, மழை பெய்யுற மாதிரி இருக்குடா இந்த இடத்துல பார்க்கும்போது. மேல பாரு,
ஆஹா, நடந்து வேற போறோம், மழை பெய்யுற மாதிரியே இருக்கு.
இப்ப நடந்துகிட்டு இருக்க போக்குல மழை சாரல்கள் கொஞ்சம் தூவுது,
உங்களுக்கு பார்க்க வானம் நீர் தான் பெய்யுது பெய்யுது.
இந்த பெஞ்சிக்கிட்டு தான் இருக்கு. டக்குன்னு ரோட்டை மாறும். என்னன்னா ரொம்ப ஃபர்ஸ்ட் டைம் வந்து vlog பண்றதுனால ரோட்ல போறவங்க எல்லாருமே எங்களையே பாக்குற மாதிரியான ஒரு ஃபீலிங் ஒன்று இருக்கு. உனக்கு இருக்குதானே?
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சின்னு.
அதனாலதான் நான் பேசாம வாய் மூடிட்டே வரேன். எனக்கு ஒரு மாதிரி இருக்கு,
அதனாலதான் அவர் கொஞ்சம் இந்த பஞ்சதந்திரம் படத்துல ஓரம் ஒதுங்கி இருப்பானுங்க, அந்த மாதிரி வந்துகிட்டு இருக்கோம். பயப்புள்ள பேசுவோம், கொஞ்சம் பிக்கப்புக்கு வந்தா பேச ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ஒரே ஷையா இருக்கனாலதான் பேச முடியாம இருக்கு.
ஸோ இந்த ரோட்ல எதுவுமே பெருசாக எக்ஸைட்மெண்ட் இல்லை. இன்னும் கொஞ்சம் தாண்டி போயிட்டு மற்ற வீடியோஸை கண்டினியூ பண்ணுவோம். இனிமே காய்ஸ், நாங்கள் இன்னும் பிரியாணி இருக்கிற இடத்துக்கு இன்னும் போய்க்கொண்டு தான் இருக்கிறோம். ஏன்னா கொஞ்சம் வீடியோவில் சொன்னாங்க கிட்டன்னு, ஆனால் ரொம்ப தூரமாக போக வேண்டியதாக இருக்கு. ஆனால் பிரியாணி வந்து இது பாஸ்மதி ரைஸ் அப்படின்னு சொல்றாங்க, சிலவங்க சொல்றாங்க நார்மல் பிரியாணி அப்படின்றாங்க. நாங்கள் போயிட்டு அங்கே பார்த்தா தான் தெரியும் என்ன மாதிரி இதுன்னு. இன்னொன்று குவான்டிட்டி வைஸ் எப்படி இருக்கு, 500 ரூபாய்க்கு என்ன மாதிரி எல்லாம் கொடுக்குறாங்கன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு.
ம்
இப்போ சாதாரணமாக ஒரு பிரியாணி எடுத்துக்கிட்டாலே ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே வரும். என்னடா 1000 ரூபாய்க்கு சாதம்.
1200 ரூபா மேக்சிமம்.
அது நாங்கள் பண்ண சேலஞ்சில் எல்லாமே கூட மோர் தென் 1000க்கு கூட தான். ஸோ இது ஒரு 500ன்ற போது ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸைட்மெண்ட்ல தான் இப்போ போய் கொண்டிருக்கோம். அதற்காகவே கண்டிப்பாக இதை பண்ணி ஆகணுன்றது தான் ரெண்டு பேருமே இந்த வெட்ட வெளி வெயில்ல,
இப்போ ஆமா, இப்ப புதுக்கடை ரோட்டு கிட்ட வந்துட்டோம்.
இப்போ புதுக்காட ரோட்டு கிட்ட இந்த வெட்ட வெளி வெயில்ல ரெண்டு பேரும் வந்து கொண்டு வந்தோம்.
ஆல்மோஸ்ட் கிட்ட வந்துட்டோம். இப்போ வந்து ஆம ஸ்ட்ரீட் கிட்ட இருக்கோம்.
ஆமா, இன்னும் கொஞ்சம் தூரம் தான். ஆம ஸ்ட்ரீட்ல நீங்க பார்த்தோன்னே ஆம ஸ்ட்ரீட் கிட்ட வந்துட்டோம்.
இந்த வெயில் செம்மையா இருக்கு, மண்டைய பொளந்து கொண்டு இருக்கு, நடக்கவே முடியல.
ஓ அத்தை ஒரு ஓரத்தை பிடிச்சி நடந்து வந்துகிட்டு இருக்கோம்.
இங்க பாத்தீங்கன்னா
இந்தா பாருங்க, அங்க பாருங்க வெளியே.
ஒரு ஹெவி டிராபிக்கா வேற இருக்கு, வாகனம் இது வேற நடக்கவும் முடியல. கிட்ட வந்துட்டோம்.
கிட்ட வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான்.
ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கு அந்த 500 ரூபா பிரியாணியை பாக்குறதுக்கு.
எனக்கு அது இல்ல, எனக்கு ரொம்ப பசிக்குது.
அப்ப
இவன் நடத்தி கூட்டி வந்துகிட்டே இருக்கான், அதுதான் எனக்கு பிரச்சனையா இருக்கு.
ரொம்ப தூரம் தான். நானும் பார்த்தேன் கிட்ட தான் இருக்கு, இந்தா இருக்கு அந்தா இருக்குன்னு பார்த்தா ரொம்ப தூரம் நடக்குந்தாச்சு.
பாப்போம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான், வாங்களேன்.
இந்த கிட்ட வந்துட்டோம். ஸோ பாப்போம் என்ன மாதிரி.
15 minutes later.
500 ரூபா பிரியாணின்னு சொல்லிட்டு இந்த நாய் எங்கேயோ கூட்டு போய்கிட்டே இருக்கான். இந்தா அவன் பாட்டுக்கு நடக்கிறான். மருதான கிட்ட வந்துட்டோம், இன்னுமே கூட்டு போய்கிட்டு இருக்கு. ரொம்ப பசிக்குது வேற, இவ்வளவு தூரத்துக்கு மெனக்கட்டு வரணுமா?
15 minutes later.
இந்த பரதேசி நாயை நம்பி கூட்டு வந்ததுக்கு மறந்துட்டான் இடத்த. இவ்வளவு தூரம் கூட்டு வந்துட்டு இடத்த இப்ப தேடிக்கிட்டு இருக்கான், எங்க பிரியாணி இருக்கானே. இருக்கு இருக்குன்னு சொல்றானே தவிர சாப்பாடு கடையை காட்டுறானே இல்ல. அது ரோடு மாதிரியா? இப்ப ரோடு மாதிரி போகணுங்கிறான். சரி வாங்களே போவோம்.
ஐயா தர்மங்கிரும ஏதாச்சும் பண்ணுங்க ஐயா.
காய்ஸ் பாத்தீங்கன்னு சொன்னா பிரியாணி கிடைக்கல.
நான் சிரிக்க கூட்டி வந்ததுக்கு.
இந்த நாய் வந்து எந்த நாயோ பார்த்து இங்க கூட்டு வந்துச்சு 500 ரூபா பிரியாணி சாப்பிடுவோன்னு.
ஆனா அது அந்த டைரக்ஷனுக்கு ஆப்போசிட்டா தான் நாங்க இருக்கோம்.
ஆமா,
ஆனா பிரியாணி இல்ல, கடையே இல்ல,
இந்த இருக்கு டவரோல் முன்னுக்கு தான் இருக்கும் பின்னுக்கு. சரியா?
கடையே இல்ல.
அதாவது கொச்சு கடையில இருந்து இங்க மருதான தூரம் மட்டும் எங்களை கூட்டு வந்துட்டான். 500 ரூபா பிரியாணி. நான் வீட்டுல சரி வீட்டுல சமைச்சது சாப்பிட்டு இருப்பேன். ஏதோ ஒரு கபோதி நாயை பேச்ச கேட்டு இவ்வளவு தூரம் கூட்டு வந்துட்டான்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
ஆனா என்னன்னா அந்த கடையே இல்லை இப்போ. ஸோ நானும் நம்பி நம்பி ரொம்ப தூரமா நடந்து வந்தோம் 500 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு.
ஆமா.
பார்த்தா ஒரு ஹியூஜ் டிசப்பாயின்மெண்ட் தான் சொல்லன்றது.
வாடா வாடா வாடா, இவ்வளவு தூரம் பேசுறான். பிரியாணி இல்லைன்னு அழகா சொல்லியாச்சே, வா. இப்ப ஏதாவது ஒரு கடையில ஏதாவது சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போக போறோம்.
ஒன்று வாங்கி சாப்பிட்டு தான் போவோம். இது அங்கேயே செஞ்சிருக்கலாம், இது அங்கேயே செஞ்சிருக்கலாம்.
இவ்வளவு தூரம் நடப்பாட்டி கூட்டு வந்துட்டு ஐயோ கடை இத்தனைக்கு பச்சையா விளங்குது. முன்னுக்கு ஒரு பிரியாணி கடையும் இல்ல.
ஸோ
ஒவ்வொரு கடையா போந்து வேற அண்ணே 500 ரூபா பிரியாணி எங்க இருக்கு, அண்ணே 500 ரூபா பிரியாணி எங்க இருக்குன்னு வேற கேட்டுக்கிட்டு இருக்கான்.
அது வேன் மாதிரி கேட்கணும் தான்டா, இருக்கா இல்லையான்னு.
மொங்கல்
15 minutes later.
ஸோ கடைசியாக இங்கே வந்து இந்த ஆம ஸ்ட்ரீட்டுக்கு முன்னுக்கு இருக்க கடையில் ஜூஸ் வாங்கி குடிக்கிறோம்.
ஆமா,
இது எவ்வளோன்னா
என்னன்னு சொன்னா இந்த பரதேசி நாய் வந்து பிரியாணி வாங்கி தரேன்னு சொல்லிட்டு 500 ரூபான்னு சொல்லிட்டு கூட்டு வந்தான். கடைசியில பார்த்தா இங்க ஜூஸை தான் குடிக்க வச்சுட்டான்.
பார்த்தீங்கன்னா இந்த வெயிலுக்கு இது ரொம்ப நல்லா இருக்குது.
கடைசியில ஜூஸ் தான் குடிக்க வேண்டிய நிலைமை.
கிட்டத்தட்ட 150 ரூபா தான். உண்மையிலே இவ்வளோ பெரிய கிளாஸில் தந்திருக்காரு நல்லா. ஸோ உண்மைக்குமே நல்ல ஒரு ப்ரைஸ் தான் இருக்குது. அதுவும் ஆம ஸ்ட்ரீட்டுக்கு முன்னுக்கே இருக்குது. இந்த சரியா அந்த காளியம்மன் கோயிலுக்கு முன்னுக்கு, ஏன்னா காளியம்மன் கோயிலுக்கு முன்னுக்கு இது அழகாக ரோடை தாண்டினோடனே முன்னுக்கே இருக்குது.
ரோடை தாண்டினோடனே எடுக்கலாம்.
150 ரூபா தான்.
ஆமா, ரோடை தாண்டி முன்னுக்கு வந்தோடனே எடுத்துடலாம். காய்ஸ், இப்போ நம்ம 500 ரூபா பிரியாணி எங்களால் சாப்பிட முடியாம போயிட்டு, ஸோ ரொம்ப பசிக்குது. ஸோ பக்கத்துல தான் வைஷ்ணவியா என்னது?
ஏதோ ஒரு ஹோட்டல், சைவ ஹோட்டல் சாப்பிட போகிறோம்.
ஆமா, ஏதோ ஒரு சைவ ஹோட்டல் இருக்கு, பேர் எனக்கு ஞாபகம் இல்லை சரியா. ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் சிக்கன் ரைஸுக்கு பதிலாக இந்த நாதாரி பயலால சைவ உணவு சாப்பிட வேண்டியதாகிட்டு என்ன சொன்னா, ஆமா, ஸோ சைவ உணவு சாப்பிட போறோம், வாங்களே.
இன்னைக்கு கொஞ்சம் சைவம் ட்ரை பண்ணலான் இருக்கோம்.
காய்ஸ், அப்போ 500 ரூபா பிரியாணிக்கு ஆசைப்பட்டு கடைசியில் இப்போ மரக்கறி சாப்பாடு பார்க்குறோம், சாப்பிட போகிறோம்.
500 ரூபா பிரியாணின்னு சொல்லி. ஸோ இன்னைக்கு வந்து இவனை சிக்கன் கடிக்க வைக்க வேண்டியவனை மரக்கறி கத்தரிக்கை கடிக்க வச்சுட்டேன்.
ஓகே, ஆமாம், So mission ஓகே,
fail. இன்னொரு பிளாக்ல உங்களை சந்திக்கிறோம். பாய்.
பாய்.